அனைவருக்கும் வணக்கம். 2024 பாராளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கவிருக்கும் இந்த சூழ்நிலையில மிக குறுகிய காலமே இருக்கக்கூடிய இந்த நிலையில நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக களமிறங்கி சீமானுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய யூடியூப் பிரபலங்கள் நீங்க எல்லாரும் காணொலிகள் பார்த்திருப்பீங்க, சில இடங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. முக்கியமா KGF men's வியர்னு துணி கடை வச்சு நடத்திக்கிட்டு இருப்பாங்க, காணொலிகள்லாம் வெளியிட்டு இருப்பாங்க. 10 டிஷர்ட் 1000 ரூபாய், 15 டிஷர்ட் 1000 ரூபான்னு சொல்லி நகைச்சுவை காணொலி வெளியிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சீமானுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா TTF Vasan நேற்று ஒரு தாத்தா கிட்ட போயிட்டு திமுகவுக்கு எத்தனை வாட்டி தான் ஓட்டு போடுவீங்க, அண்ணன் சீமானுக்கு ஆதரவா கேட்டாருங்கிறத விட திராவிட கட்சிகளை தாக்கி பேசினார் பாருங்க. ஒரு மாற்றம் கொடுத்து பார்ப்போமே, திமுகவுக்கு ஏன் இத்தனை வருஷமா ஓட்டு போட்டு என்னத்தை சாதிச்சீங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்கு சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி TTF Vasan அவரு பேசியிருந்தாரு. அந்த காணொலிகள்லாம் மிகப்பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்கு. உடன்பிறப்புகள் மத்தியில ஒரு வயிற்றெரிச்சலையும் வயிற்றுப்போக்கையும் ஏற்படுத்தியிருக்கு. இதான் உண்மை. அப்புறம் இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்காரு, இவரு தான் ரொம்ப முக்கியமான ஒரு மக்களே, ரொம்ப பெருமையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு பாப்புல. இதான் அவருடைய அந்த சேனல் பேரும் அதான். அவர் இதை சொல்லி தான் ஃபேமஸும் ஆனாரு, ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்லி. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காணொலி ஒண்ணு வெளியிட்டு இருந்தாரு. அண்ணன் சீமானுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு தற்சார்பு பொருளாதாரத்தை பத்தி பேசியிருந்தாரு. ஒரு மாடு 2-3 மாடு கட்டி கிடக்கு, பால் கறந்து ஒரு குவளையில வச்சுக்கிட்டாரு. வச்சுக்கிட்டு சொல்றாரு, இந்த பாலின் சந்தை மதிப்பு என்ன, இதுக்கு பேர் தான் தற்சார்பு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி பாலோட சந்தையை தற்சார்பு பொருளாதாரத்தை பத்தி அண்ணன் சீமானுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி தற்சார்பு பொருளாதாரத்தை பத்தி பேசுறாரு. நான் மிரண்டுட்டேன், என்னடா நம்மளை விட பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காரு இவரா இப்படிலாம் பேசுறாருன்னு. ஏன்னா எப்ப பார்த்தாலும் நகைச்சுவை ஏதாவது காணொலி வெளியிட்டு ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து தற்சார்பு பொருளாதாரத்தை பத்தி பேசுறத பார்க்கும் பொழுது உங்களுக்கு பெருமையா இருக்கோ இல்லையோ, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கருத்தை மட்டும் விதைச்சிரு, நீ போட்ட விதை கருத்தை விதைச்சிட்ட அந்த விதை வளர்ந்து வரும், அதுதான் புரட்சி செய்யும். அதுக்கு பேர் தான் புரட்சி. ஐயா பழனி பாபா அவர்கள் சொல்லுவாரு, என் பேச்சு கனிகள் அல்ல, என் பேச்சில் வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் கனிகள் அல்ல, அவ்வளவும் விதைகள், அது வளர்ந்து வரும், வரலாறு என்னை விடுதலை செய்யும் பாரு. இன்னைக்கு என்னை பிடிச்சி ஜெயில போட்டுடலாம், ஆனா ஒரு நாள் என்னை செத்ததுக்கு அப்புறம் என்னை புதைத்த இடத்தில் என் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் திரண்டு வந்து என் எலும்புக்கு நன்றி செலுத்துவார்கள் பாரு. அதே மாதிரிதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு 2014ல, ஒரு நாள் எனக்கு இருக்கிற கோபமும் வெறி மாதிரி பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு கோபம் வரும், அன்னைக்கு அவங்க எழுந்திருச்சு புரட்சி செய்ய ஆரம்பிப்பாங்க. ரஷ்ய புரட்சியாளர் லெனின் அவர்களை உதாரணத்துக்கு சொல்லியிருந்தாரு. என்ன லெனின், நீங்க வந்து புரட்சி புரட்சின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் லெனின் அவர்கள்ட்ட கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, எப்போதான் புரட்சி வரும் அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கும் பொழுது அதுக்கு அவர் சொல்றாரு, இன்று வரை வாழ்ந்த வாழ்க்கை, இன்று வரை உனக்கு கிடைத்த வாழ்க்கை நாளையிலிருந்து கிடைக்காது என்று தெரிந்தவுடன் தானாக புரட்சி வரும், மக்களை தன்னெழுச்சியா எழுந்து போராட ஆரம்பிச்சிருவாங்க. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, இன்று வரை உனக்கு கிடைத்த உணவு நாளையிலிருந்து கிடைக்காது என்று தெரிஞ்சதுன்னா நீ போராடுவியா போராட மாட்டியா? போராடுனாதான் கிடைக்கும்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ போராடாம இருக்க முடியுமா?
பணம் இருந்தாதான் நல்ல மருத்துவ வசதி கிடைக்கும். அதே மாதிரி நிலை பணம் இருக்கிறவனாலதான் நாளையிலேருந்து சாப்பிட முடியுங்கிற ஒரு நிலை வந்ததுன்னா எல்லாரும் எழுந்திரிச்சு போராட ஆரம்பிச்சிருவான். எடுத்துக்காட்டுக்கு இலங்கை ராஜபக்ச வீட்டை முற்றுகையிட்டு ராஜபக்சேவை நாட்டை விட்டு அடிச்சு துரத்திட்டாங்க. ராஜபக்ச வீட்டுல 3-4 கார்கள், விலை உயர்ந்த கார்கள் இருக்கு, காரு மகிழுந்து. அந்த காரை நினைச்சிருந்தா எடுத்துட்டு போயிருக்கலாம். எடுத்துட்டு போய் என்ன பண்றது? நாட்டுல டீசல் விலை ஏறி போச்சு, பெட்ரோல் விலை ஏறி போச்சு, சாப்பிட சாப்பாடு இல்லை, பால் விலை ஏறி போச்சு, சிலிண்டர் விலை ஏறி போச்சு, எல்லாம் விலை ஏறி போச்சு. ஏழையால எதையும் வாங்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அந்த காரை எடுத்துட்டு போல கொளுத்திட்டான். அவனுக்கு தேவை கார் இல்லை, சோறு. இதுக்கு பேர் தான் தற்சார்பு பொருளாதாரம். தற்சார்பு பொருளாதாரத்தை கைவிட்ட எல்லா நாடுகளும் ஒரு நாள் பிச்சை எடுக்கும், ஒரு நாள் மக்கள் புரட்சி செஞ்சு அவங்க நாட்டு தலைவர்களை அடிச்சு விரட்டக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இதுக்கு இதை தான் வந்து அண்ணன் seeman அவர்கள் காலங்காலமா கத்திக்கிட்டு இருக்காரு. இந்த விதை, நட்டு வைத்த விதை இன்னைக்கு வளர்ந்து வந்து மிகப்பெரிய அளவுல ஆதரவாக பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் தன்னெழுச்சியா எழுந்து வந்து naamtamilarkatchiக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிருக்காங்க. வெளிப்பட தங்களுடைய ஆதரவுகளையும் தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த டிடிஎஃப் வாசன் மாதிரியான ஆட்கள் எல்லாம் வெளிப்படையா ஆதரவு தெரிவிக்கிறதுனால அவங்க மேல சில அதிகார வர்க்கத்தின் ஏற்கனவே அவங்க சும்மா எதாவது பேசினாலே வழக்கு கிழக்கு போடுவாங்க. இந்த மாதிரிலாம் வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அது தேர்தல் நேரத்தில் தெரிவிச்சது மிகப்பெரிய அளவுல மகிழ்ச்சி தான் நமக்கு.
இதெல்லாம் seeman பேசுறது என்னடா தப்பு? தயவு செய்து நம்ம பொருளாதாரத்துல மேம்படுத்தி உலக நாடுகள் ஃபுல்லா நம்ம சப்ளை பண்ணலாம்.
இப்படியெல்லாம் பல்வேறு இளைஞர்கள் விழிப்புணர்வு அடைந்து naamtamilarkatchiயை நோக்கி வந்துட்டாங்க. ஆனா இன்னும் ஒரு சில நபர்கள் நமக்கு தான் எல்லாம் தெரியும், நம்ம தான் அதி புத்திசாலிங்கிற ஒரு மிதப்புல சில கேள்விகளை எழுப்புறாங்க. சீமானுக்கு ஓட்டு போட்டா பிரதமர் ஆயிடுவீங்களா, அப்புறம் எதுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ ஒரு வகுப்புல ஆசிரியர் வந்து கணக்கு சொல்லி கொடுத்துட்டு இருப்பார், கணித படம். அதுல ஏதாவது டவுட் இருக்கா அப்படின்னு கேட்பாரு. நடத்தி முடிச்சுட்டு ஏதாவது ஒரு டவுட் இருக்குன்னு எழுந்திருச்சு கேட்கறவன்னு நம்பலாம். அவன் அதை வந்து ஃபுல்லா கவனிச்சிருக்கான். ஆனா எனக்கு எந்த சந்தேகமுமே இல்லை அப்படின்னு சொல்றான் பாரு, அவனை மட்டும் நம்பவே கூடாது. அவன் வந்து அந்த மொத்தமாக அவனுக்கு கவனிக்கல, அவனுக்கு அந்த கேள்வியே என்னன்னு தெரியாது. அப்படிப்பட்ட இளைஞர்கள் தான் இந்த கேள்வியெல்லாம் கேட்பாங்க. இந்திய பாராளுமன்றம் அல்ல நமது கனவு. ஆனா பாராளுமன்றத்துக்குள் தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் உள்ள போய் தமிழர்களுக்கான உரிமையை பேச வேண்டும் பாராளுமன்றத்துக்கு. அதுக்கு தமிழ் தேசியத்தை சேர்ந்தவங்க உள்ள போகணுங்கிறத நம்மளுடைய கனவு. நம்ம ஒரு 10 MP அனுப்பிடுறோம்னா நமக்கான உரிமையை பத்தி அவங்க பேசுவாங்க. அதைத்தான் சொல்றோம். இன்னும் இந்த அடிப்படையே புரியல. ஆரம்பத்துல இதுதான் பேசிக்கிட்டு இருக்கோம். மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அந்த மாநிலத்தை ஆட்சி செய்வார். மற்ற எல்லா மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து கூட்டாட்சி மத்தியில கொடுப்பாங்க. அப்பதான் அந்தந்த மாநிலத்தின் உரிமை பாதுகாக்கப்படும். இல்ல பிரதமர் தான் வந்து எல்லாத்தையும் தீர்மானிப்பார் அப்படின்னா என்னுடைய வழியும் தெரியாது, என்னுடைய மொழியும் தெரியாது பிரதமருக்கு. நான் தமிழ்ல பேசினா பிரதமருக்கு புரியுமா? புரியாது. எங்க மீனவர்கள் சுட்டு கொல்லப்படுவாங்க சிங்களர்களால். அந்த வழி தெரியுமா? வழியும் தெரியாது, மொழியும் தெரியாது. அப்போ என் வழி புரியாதவன் எனக்கு தலைவனா இருக்க முடியாது, என் மொழி புரியாதவன் எனக்கு இறைவனா இருக்க முடியாது. இந்த கோட்பாடை ஏற்றுக்கிட்டு நமக்கான உரிமைகளை, தமிழர்களுக்கான உரிமையை பேசுறதுக்கு பாராளுமன்றத்துல பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து வலிமை மிக்கவர்களை அனுப்பணும். இதுல ஒரு சில பேர் என்ன கேட்கறாங்க, அவங்க நிறைய பேர் இருப்பாங்க, நீங்க ஒரு 2-3 பேர் ஜெயிச்சு போய் என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னு. ஒரே ஒரு ஆள் அனுப்புங்க, naamtamilarkatchiயில ஒரே ஒரு பாராளுமன்றம் அனுப்புனீங்கன்னா போதும். அக்கா காளியம்மாவை மட்டும் அனுப்புங்களேன், எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன்.
அவங்கள்ட்ட வாதம் பண்ணி வென்றுவாங்களா? கருத்தியெல்லாம் யாராலையும் வெல்ல முடியாது. அவங்க வைக்கக்கூடிய கருத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம தான் இன்னைக்கு வந்து பல அவதூறுகளை கையில் எடுக்கிறாங்க. பெண்கள் உருவ கேலி, அவங்களுடைய சமுதாயத்தை குறித்து பேசுறது, கருவாட்டுக்கார பெண் அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரி கேளிக்கைகளை முன்னெடுக்கிறாங்க. வாதத்தில் தோற்பவன் கடைசியில் அவதூற கையில் எடுப்பான். இந்த வேலையை தான் இந்த திராவிடர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. அவங்க வைக்கக்கூடிய கருத்தியலுக்கு பதில் சொல்ல முடியாதுப்பா. அன்னைக்கு நாளைக்கு அவங்க ஜெயிச்சு ஒரு எம்பி ஆயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க தனி மனித விமர்சனம் பண்ண முடியுமா? நாங்க வழக்கு தொடுப்போம் சட்ட ரீதியா. இப்ப போய் திராவிடத்தை சேர்ந்தவங்க மீது நம்ம வழக்கு கொடுத்தோம்னா வழக்கு கூட எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அக்கா காளியம்மாள் என்ன காலங்காலமா பரம்பரை பரம்பரை அரசியல் இருந்து பெரிய பணம் படைத்தவர்களா? கிடையாது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் பெரிய பணம் படைத்தவர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. எல்லாம் ஏழை எளிய மக்கள். நம்மள ஒருத்தவங்கள வேட்பாளராக நிறுத்திருக்காங்க. நம்மளுடைய வழி தெரியும், நம்மளுடைய மொழி புரியும், எல்லாம் நம்மளுடைய கலந்து வாழக்கூடியவங்க. அவங்கள வெற்றி பெற வச்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டியது நம்மளுடைய கடமை. இதை புரிஞ்சுக்கங்க முதல்ல. அடிப்படையே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதா இருக்கு. எத்தனை வருஷம் பேசினாலும் உங்களுக்கு புரியாது. ஏன்னா நீங்க இந்த திரை கவர்ச்சி படம் வந்ததுன்னா அந்த படத்தை ஃபுல்லா பார்ப்பீங்க. அந்த படத்துல என்னென்ன விஜய் வசனம் பேசியிருக்காரு, அஜித் வசனம் பேசியிருக்காரு, surya வசனம் பேசியிருக்காரு, அந்த வசனத்தெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்குவீங்க. ஆனா ஒரு மேடையில் சொல்லக்கூடிய கருத்துக்கள், அந்த பேச்சுக்கள் அதெல்லாம் நீங்க கேட்கவும் மாட்டீங்க. கேட்டாலும் அதை அன்னையோட அப்படியே காதுல வாங்காம விட்டுட்டு போயிடுவீங்க. இப்படிலாம் விட்டுட்டு விட்டுட்டு போய் போய் தான் இன்னைக்கு வந்து என்ன இது தப்பா இருக்கு, இது தப்பா இருக்கு. ஒவ்வொரு விஷயத்தையும் மேடையில் அண்ணன் seeman அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காரு. மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சிங்கிற விஷயம் காலங்காலமா கத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா இன்னமும் இதே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்கும் போதுதான் ஒரு வெறுப்பு வருது நமக்கு. இந்த கேள்வியெல்லாம் இனிமேல் கேட்காதீங்க தயவு செஞ்சு. இப்ப திமுக ஓட்டு போட்டா பிரதமர் ஆயிடுவாங்களா? இந்தியா கூட்டணியே முதல்ல ஜெயிக்காது. திமுக ஏன் ஓட்டு போடுறீங்க? அதிமுக ஓட்டு போட்டா ஆயிடுவாங்களா? பாமக வந்து அதை பாஜகவுக்கு 0க்கும் கீழே ஏதாவது மதிப்பெண் இருந்தா நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஐயா பேசியிருந்தாரு. இப்ப அவங்க கூட கூட்டணி போயிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாம் சங்கி சங்கின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. காடு வெட்டி குரு எல்லாம் வன்னியர் சங்க தலைவராக இருக்கும் பொழுது அவர் என்ன பேசியிருந்தாரு? ஆரிய பார்ப்பனர்களை பத்தி என்ன பேசியிருந்தாரு? காவாய் வழியாக ஆடு மாடு மேய்த்து கொண்டு வந்தவர்கள் ஆரியர்கள், தினமலரை பத்தி, தினமலர் பத்திரிகையை பத்தி எல்லாம் என்னென்ன பேசியிருக்காருன்னு தெரியுமா? என்னென்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? பார்ப்பனர்கள் பார்ப்பான் அப்படின்னு சொல்லியே பேசுவார் காடு வெட்டி குரு. இன்னைக்கு அவங்கெல்லாம் போய் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டாங்க. மாற்றம் மாற்றம் மாற்றம்னு ஒரு சில இளைஞர்கள் துடிப்பாங்க. அந்த மாற்றத்துக்கு யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னா கமலஹாசனுக்கும் இதுக்கும் ஓட்டு போடுவாங்க. மாற்றம் மாற்றம்னு பேசுனவங்க எல்லாம் திரும்ப அங்கேயே போய் சேர்ந்துக்கிட்டாங்க. இப்ப தெரிஞ்சிருக்கும் மக்கள் எல்லாருக்கும், இளைஞர்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். மாற்றம் வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு மக்களும் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் ஓட்டு போட்டாகணுங்கிற ஒரு நிலை இன்னைக்கு உருவாயிடுச்சு. ஏன்னா மற்றவங்களை ஓட்டு போட்டா நம்ம ஓட்டு விற்பனை செய்யப்பட்டு விடும்ங்கிறது எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு. கமலஹாசனுக்கு கொடுத்த 4 விழுக்காடு ஓட்டு இன்னைக்கு விற்பனையாகி ஒரு தொகுதி ஒரு ஏதோ அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் ஒதுக்கியிருப்பாங்க. அப்புறம் மறுபடியும் பிக் பாஸ் நடத்த போயிடுவாரு. அப்புறம் பார்ட் டைம் ஜாப் மாதிரி பண்ணுவாங்க.
அண்ணன் seeman அவர்கள் தான் இந்த நடப்பு காலத்துல, நடைமுறை காலத்துல ஒரு உண்மையான தலைவன், உறுதியா நிற்கக்கூடிய ஒரு தலைவன். அண்ணன் seeman மீது இருக்கக்கூடிய வழக்குகள் எத்தனைன்னு தெரியுமா? 150 வழக்கை தொட்டுருச்சு. அண்ணன் seeman அவர்கள் மீது வரக்கூடிய அவதூறான பேச்சுக்கள் என்னென்னு கேட்குறீங்களா? நான் சொல்றேன், அந்த சேனல் பேரை சொல்லியே சொல்றேன். யூடியூப் இருட்ட அதர்மம், இன்னும் திராவிடம் அப்படி இப்படின்லாம் சேனல் இருக்கு, அதெல்லாம் போய் சர்ச் பண்ணி பாருங்களேன். அண்ணன் seeman அவர்கள் மீது எந்த அளவுக்கு வன்மத்தை கக்கிக்கிட்டு இருப்பாங்கன்னு. அவங்க மேலலாம் நம்ம போய் வழக்கு கொடுத்த கூட காவல் நிலையத்தில் எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு பேசுவாங்க. குடும்பத்துல இருக்கக்கூடியவங்கள எல்லாத்தையும் இழுத்து இழுத்து இவ்வளவு பேச்சு, இந்த ஏச்சி பேச்செல்லாம் தாங்கிக்கிட்டு களத்துல நிற்கக்கூடிய ஒரு உறுதியான நபர் அண்ணன் seeman. காலத்தின் கட்டாயம் அண்ணன் seeman. இந்த காலத்திலே அண்ணன் சீமானை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது நம்மளுடைய கடமை. ஐயா பழனி பாபா அவர்கள் சொன்னதை நான் மீண்டும் ஒரு முறை பல்வேறு காணொலிகளில் சொல்லிக்கிட்டு இருக்கேன், மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஐயா பழனி பாபா அவர்கள் சொல்லுவாரு, என் காலத்தில் எந்திரிக்காத இந்த இஸ்லாமிய சமூகம் வேறு எந்த காலத்திலும் எந்திரிக்காதுன்னாரு. அதே தான் நீங்க நடந்துகிட்டு இருக்கு. இஸ்லாமியர்களுக்கு ஒரு சீட்டு கூட கிடையாது. திமுகவில் நீ கொடுக்கல. 40 தொகுதி தமிழ்நாடு புதுவையில ஒரு இஸ்லாமியர்களுக்கு கூட சீட்டு கொடுக்கல, ஒரு கிறிஸ்தவர்களுக்கு கூட சீட்டு கொடுக்கல. ஆனா சிறுபான்மை மக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு சொல்றாங்க. அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நாங்க தான் வந்து பாதுகாப்பு, நாங்க தான் முன்னுரிமை கொடுப்போம். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எங்களுக்கு 2 தனி தொகுதியும் ஒரு பொது தொகுதியும் கேட்டாரு இந்த தேர்தலில். ஆனா ஒரு பொது தொகுதி கூட கொடுக்கல. ரெண்டே ரெண்டு தனி தொகுதி, விழுப்புரம் சிதம்பரம் தனி தொகுதியை மட்டும் கொடுத்து அங்கேயும் தனிச்சின்னத்துல போட்டியிட வச்சு அவங்களை எப்படியாவது காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. முழுக்க முழுக்க அதிகார வர்க்கத்தின் சக்தி ஆதிக்க சாதியினர் நாட்டை ஆள பாக்குறாங்க. தெலுங்கர்களுக்கு 7 அமைச்சர்கள் இருக்காங்க, தெலுங்கு அமைச்சர்கள். இதுல எங்க இருந்து தமிழனுக்கு வாய்ப்பு கொடுப்பீங்க? தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து குடிமக்களுக்கும் எப்படி நீங்க வாய்ப்பு கொடுப்பீங்க? ஆண்ட பரம்பரை அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கலாம். நம்ம ஒண்ணுமே நமக்கு உரிமை கிடைக்கல. நமக்கான பிரதிநிதித்துவம் சட்டமன்றத்திலே பாராளுமன்றத்திலே கிடையாது. நாடார் மக்கள் இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க, நாடார்களுக்கு திமுக சீட்டை கொடுக்கலன்னு. கனிமொழி ஒரு போலி நாடார்னு நாடார் சங்கத்தை சேர்ந்தவங்களே சொல்றாங்க. எவ்வளவு எதிர்ப்புகள். இந்த இவர் ஜோதிமணி, கரூர்ல ஜோதிமணி வேட்பாளர், அவங்க வந்து வேட்பாளர்னு ஓட்டு கேட்க போனா அவங்கள அடிச்சு துரத்துறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு இன்னைக்கு மக்கள் மத்தியில இந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு பாருங்க. ஒரே ஒரு ஆள் தான் அண்ணன் seeman வந்து கத்த ஆரம்பிச்சாரு. எங்களை இனசாவை நடத்தி முடிச்ச காங்கிரஸ் திமுகவை ஒழிப்பேன்னாரு. அவர் சொன்னதுல இருந்து கருணாநிதி ஒரு வாட்டி கூட முதலமைச்சராகல, அவர் இறக்க சொல்லி முதலமைச்சரா இல்ல, முதலமைச்சரா இல்லாம தான் இறந்தாரு. அதே மாதிரி இப்ப முடிவு எடுத்து நிக்கிறோம். நிச்சயமா ஒரு நாள் வீழ்த்தி முடிப்போம், வென்றே தீருவோம். இது காலத்தின் கட்டாயம், இது நடந்தே தீரும். வேணா நீங்க பாத்துக்கிட்டே இருங்க, இதுதான் நடக்கும். இவ்வளவு பெரிய ஒரு இயக்கமா வளரும் naamtamilarkatchi அப்படின்னு யாராவது நினைச்சிருப்பாங்களா? இவ்வளவு பெரிய ஐடி விங்க வளர்ந்துரும்னு யாராவது நினைச்சாங்களா? உலக அளவுல ட்ரெண்ட் பண்றாங்க ஐடி விங்க. ஐடி விங்க அடிச்சுக்க முடியல இன்னைக்கு. இந்திய அளவுல ட்ரெண்ட் ஆகும்னு நினைச்சா உலக அளவுல ட்ரெண்ட் ஆகுது. சீமானின் சின்னம் ஒளி வாங்கிங்கிற ஹேஷ்டேக். அப்பனா பாத்துக்கோங்க, இதுதான்.